உங்கள் குடும்பத்தில் ஒருவர் காணாமல் போனால், இல்லை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டால் வருடங்கள் பல கடந்தும் பொறுமை காப்பீர்களா? ஒரு மாத காலத்திற்கும் அதிகமாக போராடும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் முன்வைக்கும் ஆதங்க கேள்வியே இது. பாதுகாப்பு தரப்பினரிடம் சரணடைந்த பின்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை மீட்டுத் தரக் கோரி இன்றும் போராட்டங்கள் தொடர்ந்தன.
வவுனியாவில் முப்பத்தெட்டாவது நாளாக உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களுடன் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இன்று கலந்துரையாடினார்.
அரசியல் கைதிகள் என்ற பேர்ல இவற்ற பேர் இல்லையோ?
அரசியல் கைதிகள் பேர் இல்ல, அவற்றை பேர் இல்ல.
வழியில கையளிச்சதாய் மாதிரி தான் இதுக்கு இது அவையல் அந்த
Nandikadal, yes.
அந்த
Final. When they were coming there.
பூசா செய்யறான் போகாத இடமேல வாழ்க்கையை
பரணகம கமிஷன் சொல்லி ஒரு காணாம போன ஆள்களுக்கு ரிப்போர்ட் பண்ணது தானே, அதுவும் எடுத்து இவங்களும் பேரும் எடுத்து பார்க்க வேணும் சொல்லி இப்ப அவங்க கொழும்புக்கு போயிட்டு தான் அதுக்கு பதில் கொடுக்க வேணும். இப்ப உடனடியா இந்த நேரத்திலே ஒன்றும் சொல்ல இல்லாது.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகம் ஒன்றில் இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பத்தொன்பதாவது நாளாக தொடரும் இந்த போராட்டத்தில் அரசியல்வாதிகள் சிலரும் இன்று இணைந்து கொண்டிருந்தனர்.
அந்த பேர் மட்டும்தான் நல்ல ஆட்சியாக இருக்கின்றது. மற்றும்படி இந்த மண்ணில மகிந்தவுடைய ஆட்சிக்கு சமமான ஆட்சியே இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது.
கண்முன் ராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளை மீட்டு தருமாறு நாற்பத்தி இரண்டாவது நாளாக போராடும் கிளிநொச்சி மக்கள் கோருகின்றனர்.
எங்களுக்கு இயலாதனி இருந்த வெயில்லையும் பனி மழையெல்லாம் இருந்து நுழம்பு கடியெல்லாம் இருந்து எங்களால் இயலாது.
நாங்கள் எல்லாரும் நம்பி நம்பி இருந்து இன்றைக்கு நாங்கள் நடு ரோட்டில் இருக்கிறோம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் ஒன்றில் இருபத்தி ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இறுதிக்கட்ட யுத்தத்தில் சரணடைந்த பின்னர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நேர்ந்தது என இந்த மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
ஒரு உதவி ஒரு உதவி சொல்லிடம் இல்லை. பெரிய மனம் மண்டு என்ற என்னோட இருந்த உள்ள கையில்
வாரவே எங்க எம்பிமார் வரினும் எங்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லுவோம். அப்ப நாங்கள் அதை நம்பி நம்பி இருந்து எங்களுக்கு அதாலே எது வித ஒரு இது ஏற்பாடும் இல்லை. இதை தொட்டு சம்பந்தர் இருக்கிறார். ஆம் சம்பந்தர் அவர் ஏனோ தானோண்டு எங்களுக்கு எதுவித இதுவும் இல்லை.
கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக இருபத்தி ஒன்பதாவது நாளாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டம் நடத்தப்படுகின்றது.
பெரிய பதவிகளில் இருந்த ஆக்கள் எல்லாரும் வெளியிலே உல்லாசமாக ஓடி திரியினோம். எங்களுக்கு அதை பார்க்க எங்களுக்கு வயிறு எரிகிறது.